Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பெரியாரிய செயல்பாட்டாளர், பெண்ணிய சிந்தனையாளர், எழுத்தாளர் புதிய குரல் ovia அவர்கள். வணக்கம்.
வணக்கம்
வரதட்சணை கொடுமை குறித்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். நம்ம கூட ஒரு நேர்காணல் செஞ்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் வந்து அடித்ததை அவரே பெருமைப்படுத்துறார். முதல்ல இந்த ரித்தன்யா கேஸில் என்னால் இருக்க முடியல, டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கதறிக்கிட்டே ஆடியோ போட்டுட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இதில் நான் என் மனைவியை எப்படிலாம் அடித்தேன்னு வேற யார்ட்டையும் சொல்லலை, தன்னுடைய தங்கச்சிட்ட சொல்கிறாரு. இன்னொரு பெண் அவர் சொல்கிறாரு, ஓவரா வாய் பேசுனா வாயிலே அடிச்சிட்டேன், தொண்டையில் மிதிச்சிட்டேன், மூஞ்சியை பிராண்டி வச்சுட்டேன், காலெல்லாம் உடச்சி விட்டுட்டேன், இனிமேல் நொண்டிக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு. இது எந்த மனிதன் எந்த மனிதனுக்கு இப்படி செஞ்சிருந்தாலுமே அது ஒரு மிகப்பெரிய மனிதவதை, கேட்கவே முடியல. நீங்கள் இந்த ஆடியோ கேட்டவங்க கூட கேட்க முடியல அப்படின்னு. இதை எப்படி இன்னொரு பெண்ணிட்ட, தன்னுடைய தங்கச்சிக்கிட்ட இந்த மாதிரி நான் அந்த மாதிரி உன் அண்ணியை போட்டு இந்த அடி அடித்தேன் அப்படிங்கிறத அவங்க சிரிச்சுட்டே கேட்கறத வந்து எப்படி பார்க்கறது? அவங்களுக்கும் அப்போ ஏதோ இவங்க அடித்ததில் உடன்பாடு இருக்குது, அவங்க கேட்டதில் இவங்களுக்கு ஏதோ முரண்பாடு இருக்குது. அப்போ இந்த இடத்துல எப்படி இதை புரிஞ்சுக்கிறது? ஃபேமிலிங்கிற சிஸ்டத்தை வெறும் ஆண் பெண்ணுன்னு புரிஞ்சுக்க முடியுமா? போலீஸ் ஸ்டேஷனில் லாக்அப் டெத் குறித்தும் பேசுகிறோம். அதே போலீஸ் அதே மாதிரி தான் மனைவியை போட்டு அடிக்கிறாங்க, அதை அதே குடும்பத்தை சேர்ந்த இன்னொரு பெண் அதை ரசிக்கிறாங்க. அப்போ இந்த family, domestic violence, police station, இது எல்லாத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கா? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இது எதுவுமே இல்லாமல் தனித்தனியாக ஆண் பெண் அப்படி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமா? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்?
ஜீவா. இப்போ நீங்கள் கொடுத்த அந்த ஆடியோவை நான் பார்த்தேன். எனக்கு அதை தொடர்ந்து கேட்குறதுல கூட எனக்கு அது விருப்பம் இல்லை. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், இந்த உரையாடல் இருக்குல்ல, இந்த உரையாடல் வந்து ஒன்றும் புதுசு கிடையாது.
ஓ,
இது வந்து இந்த உரையாடல் வந்து இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்கக்கூடிய அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஏதோ இந்த சமுதாயத்தில் நடக்காத மாதிரி கிடையாது.
இது வந்து பல இடங்களில் சர்வசாதாரணமாக, இன்னும் சொல்ல போனால் நான் சிறு பிள்ளையா இருந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு வீடு நடந்து கொண்டிருந்த, இன்று குறைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. நம்ம இதை அப்படிதான் வந்து நீங்க பார்க்கணும். மற்றபடி இது நடக்காத ஒன்று திடீர்னு நடந்த இந்த உரையாடல் வழியாக தான் குடும்பங்கள் இப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த உரையாடல் வழியாக தான் குடும்பத்துக்குள்ளார எப்படி ஒரு வன்முறை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை.
அது ஒரு போலித்தனம்னு பார்க்குறீங்க.
எல்லாருக்கும் இந்த ஆமாம்
குடும்பங்கள் ஏற்கனவே வன்முறைகளோட தான் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இந்த உரையாடல் வந்து இந்த இப்போ இந்த மாடர்ன் இதில் வந்து இப்படியெல்லாம் சில கருவிகள் மூலமாக இந்த உரையாடல்களை பதிவு செஞ்சு வெளியிடுற போக்கின் மூலமாக இது ஒரு வலைத்தள பேசு பொருளாக ஆகுது. மற்றபடி வந்து எல்லாருக்குமே குடும்பங்களுக்குள்ளார அடி நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுல அடிப்படையா இருக்கிறது நீங்க அந்த பெண் ரசித்து கேட்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதுல இன்னொரு விஷயத்த நீங்க கவனிக்கணும். அந்த பெண் வந்து அப்படி கேட்கறதுக்கான ஒரு காரணம் என்னன்னா, அந்த ஒட்டுமொத்த காட்சிக்குள்ளார அவங்களும் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனையே
இவங்களை அடிக்க வச்சது இதுக்குள்ள அவங்களுக்கும் அது தேவை இருக்கு, லாபி இருக்கு.
அந்த பிரச்சனையே அந்த ரெண்டு வீட்டுக்கும் இடையிலான பிரச்சனையில தான் அந்த அடி நடக்குது. பேசிக்கிறது அண்ணனும் தங்கச்சியும்,
ஓகே ஓகே.
அடிச்சது மனைவிய. மனைவியை எதற்காக அடித்தார்னா, உன் தங்கச்சி வீட்டுக்கு நீ கொடுக்குற வாங்குற போற, எங்க வீட்டு ஆளுங்க உங்க வீட்டு ஆளுங்க, என் வீட்டுக்கு வந்து நான் பிள்ளைய அனுப்புவேன், நீ அனுப்பக்கூடாது, அந்த பிள்ளைய அனுப்பலாம் இந்த பிள்ளைய அனுப்பலாம், இது மாதிரியான ஒரு உரையாடல்ல தான் அந்த வன்முறை காட்சியே உங்களுக்கு நடக்குது.
உன் தங்கச்சி வீட்டுக்கு மட்டும் எல்லாத்தையும் அனுப்புவீங்களா அப்படிங்கிறது, நீ உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு அனுப்புவியான்னு இவங்க கேட்கறது, அதுல தொடர்ச்சியாக தான் நடக்குது.
இது அதாவது அந்த சண்டை தான். இந்த சண்டை இல்லாத வீடு வந்து ஒரு 5% கூட தேராது நம்ம நாட்டுல. நீங்க இத வந்து இந்த சமுதாயத்துல இந்த குடும்பங்கள்ல இது ஒரு விதிவிலக்கான உரையாடல்னு பார்க்கறதுல இருந்து நான் முதல்ல மாறுபடுறேன். இதுதான் இங்கு வழக்கமாக இருக்கிறது. பல வீடுகள்ல அடி நடக்காம இருக்கலாம், ஆனா இந்த உரையாடல் நடக்குது. நீங்க சொல்ற வன்முறை காட்சி வேணா சில வீடுகள்ல நடக்குது, பெரும்பாலான வீடுகள்ல நடக்கலைன்னு சொல்லலாம். ஆனா இந்த பிரச்சனை என்பது எல்லா வீட்லயும் இருக்கு. இதுல வந்து என்ன அப்படின்னு கேட்டா, இது நான் பல பல பிரச்சனைகளுக்கும் இதை நான் மையமா சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் நான் இங்கேயும் அதைத்தான் மையமா சொல்றேன். ஒரு இந்த பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு ரெண்டு வீடு பெண்ணுக்கு ஏற்படுத்துனதுனால வர்ற சிக்கல் இது. ஒரு பெண்ணை வந்து நீங்க என்ன விதி வச்சிருக்க இந்த சமுதாயம், அந்த பெண் கல்யாணம் பண்ணி அவ கணவன் வீட்டுல இருந்து அவ பறித்தெடுத்து, அதாவது நீங்க களைய கூட மன்னிக்கணும், செடியை மாத்தி நடுவாங்கல்ல, அது கூட இளம் பருவத்துலதான் நட முடியும், முத்துன இதை வந்து நட முடியாது. ஆனா ஒரு பெண்ணை நீங்க என்ன பண்றீங்க, 25 வயசு வரைக்கும் ஒரு வீட்டுல வளர விட்டுட்டு அப்புறமேல எடுத்துட்டு போய் இன்னொரு வீட்டுல வாழணும்னு இருக்கக்கூடிய இந்த அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்பு தான் இத்தனை பிரச்சனைகளுக்கும் காரணம். அந்த பெண்கள் வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இன்னைக்கு உண்மையில எதனால இந்த சண்டை வருதுன்னா, இந்த தன்னுடைய வீடு அப்படின்னு ஒரு கட்டம் வரைக்கும் இல்லை, பிள்ளைங்க வளர்ந்து பெரியவங்களாகி இன்னும் சொல்ல போனா ஒரு பெண் மாமியார் ஆகும்போதுதான் அந்த வீட்டை வந்து தன்னோட வீடுன்னு நினைக்க ஆரம்பிக்கிறாங்க.
அந்த ஸ்டேஜ்ல இருந்து போகணும், மருமகள்ல இருந்து மாமியாருங்கிற இடத்துக்கு வரணும்.
ஏன்னா இன்னொரு பெண்ணை பார்த்து நீ இந்த வீட்டுக்கு வந்தவன்னு சொல்றதுக்கான வாய்ப்பு அவளுக்கு கிடைக்குது. அப்பதான் இந்த வீடு அவ வீடு ஆக்கிட்டு,
தன்னோட இடத்துக்கு இன்னொரு ஆள் ரீப்ளேஸ் ஆகுறாங்க
அப்பதான் அந்த வீடு அவங்க வீடுன்னே அவங்க நினைக்கிறாங்க. அது வரைக்குமே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தன்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு பிறந்த வீட்டை தான் நினைக்கிறாங்க. அப்படி நினைச்சுதான் அவங்களும் சண்டைகளுக்குள்ளார வர்றாங்க. இவ வந்து அதாவது இதுல இன்னொரு பிரச்சனை, இந்த வீட்டுல இருக்கிற ஒரு பெண் இதே மாதிரி இன்னொரு வீட்டுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு, அந்த பெண் இந்த வீட்டுல இல்லைன்னா கூட இந்த வீட்டுல நடக்கிறதுல வந்து தன்னுடைய வீட்டில், அதாவது அது தன்னோட வீடு, அந்த பெண் வந்து வெளியே இருந்து வந்தவ, எங்க அண்ணன் வீடு எங்க அப்பா வீடு, ஆனா அந்த பொண்ணு வந்து வெளியே இருந்து வந்த அவங்களுடைய மனநிலை அவங்களுக்கு என்ன புரியுறது இல்லைன்னா இப்படிதானே நம்மளை நம்ம மாமியாரு அந்த வீடு நினைக்குங்கிறது வந்து அவங்களுக்கு பிரச்சனையா இல்லை. இது ஒரு முடிவடையாத பிரச்சனையாக, ஒரு சங்கிலியாக எல்லா குடும்பங்கள்லையும் இது பாஞ்சு ஓடி பிரச்சனைகளுக்கு அதுதான் காரணமா இருக்குது. இப்ப இந்த பெண் அதை ஏன் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தன்னோட அண்ணன் தனக்காக தன்னுடைய மனைவியை அடித்தார், அதுதான் அந்த பெண்ணின் ஆனந்தத்துக்கு காரணம்.
தன் குடும்ப நலனுக்காக.
எங்க அண்ணன் என்னைய விட்டு கொடுக்கல, அவளுக்கு வந்து அவளுக்கு சரணாகதி அடைஞ்சு மனைவி கிட்ட போயிட்டு என்னைய எங்க அம்மாவை என்னுடைய வீட்டை மறந்துடல. அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டா, கணவன் வந்து முழுமையாக தன்னுடைய ஆளுமைக்குள்ளார வரணும். இந்த மாதிரியான ஒரு உறவு சிக்கல் இதுல இருந்துதான் இது அடிப்படையே ஒரு நியாயமற்ற ஒரு அமைப்பு, ஒரு அடிப்படையிலேயே நியாயமில்லாத ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு தனித்தனியா ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு நியாயம் பேசுறதுனாலதான் இவ்வளவு சிக்கல் வருது. நீங்க ஒவ்வொரு சம்பவத்துக்கும் உள்ள தனித்தனி நியாயங்களை பத்தி நாம பேசுறோம்.
அந்த அடிப்படையை விட்டுட்டு நம்ம அந்த சம்பவங்களை மட்டும் பேசுறோம்.
இது ஒரு பக்கம். அப்புறம் இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன அந்த இன்னொரு விஷயம், குடும்பத்துக்குள்ளார இப்படி அடிச்சு பழகுற ஒரு ஆண் தான் ஒரு காவல் நிலையத்துல வந்து அடிக்கும்போது அடிப்பது தப்பு அப்படிங்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சி அவங்களுக்கு வர்றதே கிடையாது. ஏன்னு கேட்டா அவங்க அதுல பழகி இருக்கிறாங்க. நீங்க அடிக்கலாம் என்பதை வந்து கற்றுக் கொடுக்கின்ற அமைப்பாக குடும்பம் இருக்கிறது.
அடிக்கலாம், ஒருத்தரை இன்னொருத்தர் வந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குடும்பம் இருக்கிறது. அது அடிக்கிறதுங்கிறதுல அந்த லெவல் இருக்கு. இப்போ இந்த உரையாடல்ல பார்க்குற அடிங்கிறது வந்து கொடூரமானது, அதை நம்ம கேட்கும் போதே தெரியுது. இப்போ நமக்கு இவ்வளவு சட்டங்கள் இருக்கு. இப்போ இதுல பாருங்க, அவருக்கு கொஞ்சம் கூட தன்னுடைய மனைவி வந்து தனக்கு எதிராக காவல் நிலையம் போவாங்கங்கிற சிந்தனையே அவருக்கு இல்லை. இத்தனைக்கும் அவர் வந்து ஒரு காவல்துறையை சார்ந்தவராக இருந்த போதிலும் கூட இவ்வளவு அடிச்சிருக்கோம் உணர்வு இல்லை,
நாமெல்லாம் இதை தடுக்கக்கூடிய இடத்துல இருக்கோங்கிற அந்த உணர்வும் இல்லை. மத்தவன் செஞ்சா அதை தட்டி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோங்கிற அந்த உணர்வும் இல்லை.
உணர்வு இல்லை. அந்த சம்பந்தப்பட்ட பெண்ணும் இது சரியா இது தப்பா என்பதற்குள்ளாரதான் அந்த உரையாடல் போகுதே ஒழிய இது வெளியே போகலை. இப்போ நீங்க வந்து இந்த வயலன்ஸ் இது ஏன் வந்து இது வந்து ரிப்போர்ட் ஆக மாட்டேங்குது? இப்படிப்பட்ட வன்முறைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு, ஆனா இந்த வன்முறைகள் ஏன் ரிப்போர்ட் ஆக மாட்டேங்குது?
இப்ப இந்த ஆடியோ சமூக வலைதளங்கள்லாம் வந்ததன் மூலமாக, இதன் மூலமாக இப்ப இதெல்லாம் ஃபைல் ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா அந்த காவல்துறை அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கப்படுது. இல்லைன்னா இன்னைக்கு பொது சமூகம் கேள்வி கேட்டுருது, அது எப்படி நீ அடிக்கலாம் அப்படின்னு கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் பதறிட்டு வந்து அந்த பொண்ணை ஆஸ்பத்திரியில சேர்த்து இந்த ஆடியோக்கள் தான் வேலை செய்யுது. இப்பயும் வந்து இந்த ஆடியோக்கள் தான், இந்த ஆடியோ இந்த மாதிரி சமூக வலைதளத்துல பரவலைன்னா அவங்க வீட்டுக்குள்ளேயே இது பண்ணிட்டு ஒரு மாசத்துல சரியாகி திருப்பி இதே ரொட்டீன் லைஃப்குள்ளேயே போயிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆமா, இப்ப அதாவது பாதிக்கப்பட்டவர் வந்து நீதி கேட்டு வரல,
ஆமா, ஆடியோ தான் வந்திருக்கு.
பாதிக்கப்பட்டவர் நீதி கேட்டு அதற்கான பரிகாரம். இப்ப நம்ம அங்கதான் யோசிக்கணும், ஏன் வந்து பாதிக்கப்பட்டவர்களால நீதி கேட்க முடியல? இப்ப நீதி என்பது வந்து எல்லாருக்கும் கிடைக்கணும்னா முதல்ல நீதி கேட்பதற்கான சூழல் இருக்கணும்ல, அதுவே இங்க இல்லாம இருக்கு அப்படிங்கிறது தான். குடும்ப வன்கொடுமை சட்டம் வந்த ஒரு அந்த தொடக்க காலகட்டத்துல ஒரு செய்தி வந்தது. அது வந்து இந்த சில சமயம் இந்த மொட்டையா புள்ளி விவரங்களை வச்சுட்டு பேசும்போது தப்பு தப்பா பேசுவாங்க. அதுல என்னன்னா, இந்த மாதிரி குடும்ப வன்கொடுமை வழக்குகள் வந்து அதிகம் பதிவு செய்யப்பட்ட மாநிலம் தமிழ்நாடுன்னு ஒரு செய்தி. இந்த செய்தி வந்த உடனே எப்பவும் போல முதல் பதிவுல பாருங்க, தமிழ்நாட்டுலதான் குடும்ப வன்கொடுமை அதிகமா நடக்குது அப்படின்னு.
அதிகமா பெண்களை கொடுமைப்படுத்துறதே தமிழ்நாடு தான், இந்த பெரியார் மண்ணு தான் அப்படின்றவாங்க. அடுத்து
அப்பதான் வந்து ஒரு எப்பவுமே கொஞ்சம் யோசிச்சு அதுக்கு பிறகுதானே மற்றவங்க அது என்னன்னு பார்ப்பாங்க. பார்த்துட்டு சொன்னாங்க, ஏய் மற்ற இடங்கள்ல ரிப்போர்ட்டே பண்ண முடியாதுடா
புருஷனை எதிர்த்து பேசலாமா அப்படிங்கிறது கூட அந்த பெண்களுக்கு தெரியாது.
அப்படிங்கிறதே முடியாது. வழக்கு பதிவு செய்யறதுக்கு ஒரு முன்னேற்றம் தேவையா இருக்கு.
அந்த அவேர்னஸ் தமிழ்நாட்டுல இருக்கு.
அந்த ஒரு அவேர்னஸை தாண்டி ஸ்பேஸ், வெறும் விழிப்புணர்வு இல்லை, அதற்கான வெளி, அந்த ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு இடமே எங்க இருக்கு அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில தான் இருக்கு, பிற இடங்கள்ல அது இல்லை அப்படிங்கிற ஒரு விளக்கம் அதற்கு பிறகு தரப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அரசு அந்த பாதுகாப்பு தருது.
அப்போ இதனுடைய உச்சபட்சமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, குடும்பத்துக்குள்ளார வன்முறை நடக்கும்போது இப்ப இந்த பெண் வந்து அதை கேட்கும்போது அவங்களுக்கு எந்த குற்ற உணர்வும் இல்லை. அதாவது ஐயோ அடிச்சிட்டியா, ஏன்னா இதுக்கு போய் அடிச்ச, ஐயோ என்ன இப்படி சொல்ற, இன்னொன்னு பாருங்க, அவளை அடிச்சதுல எனக்கு வலிக்குதுன்னு இந்த ஆள் சொல்லும் போது அதுக்கும் அந்த அம்மா சிரிக்க தான் செய்யுது. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு அந்த அம்மாவுக்கு சிரிப்பு தான் வருது. அப்போ வன்முறை எப்படி இவங்களுக்கு வந்து ரொம்ப பழகி போன ஒரு விஷயமாக இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த கொடுமையை தடுப்பது எவ்வளவு கஷ்டம். இந்த கொடுமை அப்படிங்கிறத முதல்ல இவங்க உணரணும்ல, இது தவறு, இது கொடுமை, ஐயோ என்ன இது, கை கை என்னதான் வாய் பேச்சு வாய் பேச்சா இருக்கணும்பா சொல்லுவாங்க. ஏ வாய் பேச்சு வாய் பேச்சா இருக்கணும், கை நீளக்கூடாது அப்படின்னு, கை நீளக்கூடாது.
பேச்சு பேச்சா இருக்கணும், கை நீளக்கூடாது.
இதுவும் நம்மகிட்ட இருக்கிற பழைய இதுதான், நான் சட்டத்தை சொல்லலை, நம்ம சொல் வழக்குல உள்ளதை தான் சொல்றேன். ஆனா அது கூட இல்லாத ஒரு சூழலை நம்ம பார்க்கணும். இதுல இப்ப ரித்தனியா கேஸ் பற்றி நம்ம பேசும்போது கூட, பேசின பிறகு நான் பல்வேறு வலைத்தளங்கள்ல அந்த கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து மேரிட்டல் ரேப் பத்தி பேசியிருந்தாங்க இந்த சம்பவத்தை ஒட்டி. ஆனா என்ன ஒரு வேடிக்கை அப்படின்னு கேட்டா, உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து மேரிட்டல் ரேப்பை வந்து பனிஷ் பண்ணணும்னு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது. ஒரு அமெண்ட்மெண்ட்டுக்காக கூட ட்ரை பண்ணாங்க. அதனுடைய ரீசன்ட் பொசிஷன் எனக்கு தெரியல. அப்போ ஒரு பெரிய விவாதம் தொலைக்காட்சிகள்ல எல்லாம் நடந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பெரிய பெண் வழக்கறிஞர்கள், ஆண்களே கிடையாது, அனைவரும் பெண் வழக்கறிஞர்கள், மேரிட்டல் ரேப்புக்கு எதிராக சட்டம் வரக்கூடாது அப்படின்னு தான் கருத்து தெரிவிச்சாங்க. அதுக்கு எத்தனையோ காரணம் சொன்னாங்க. அதை எப்படி நிரூபிக்க முடியும்? ரெண்டாவது, இப்படியெல்லாம் வந்து வழக்கு தொடுக்கிறதுன்னு இது பண்ணா குடும்ப அமைப்பே வந்து அப்போ எல்லாமே உங்களுக்கு என்ன வருதுன்னு சொன்னா, நீங்க குடும்ப வன்முறையை வெளியே ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அவங்க யாருக்கு பாதிப்புன்னு நினைக்கிறாங்கன்னா இந்த அமைப்புக்கு பாதிப்புன்னு நினைக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம சென்னை ஹைகோர்ட்டினுடைய முதல் நீதிபதி மரியாதைக்குரிய முத்துசாமி ஐயர் என்பவர் தான் முதல் நீதிபதி. அவரிடம் வந்த வழக்கில் அவருக்கு சொன்ன ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னம்மா கை உடஞ்சிருச்சுன்னு, யார் அடிச்சா? புருஷன் அடிச்சா. நீதிபதி சொன்னது, புருஷன் தானம்மா அடிச்சான், இதுக்கு போய் கேஸ் கொடுத்துருக்க. இது ஒரு நீதிபதி சொன்னது, இது கட்ட பஞ்சாயத்தில் சொன்னது இல்லை. இது எல்லாருமே சொல்லுவாங்க, புருஷன் தானே அடிச்சான். ஏன்னா ஒரு மனு தர்ம அடிப்படையில வந்து கணவன் மனைவியை அடிப்பது வந்து தவறு கிடையாது, கணவனுடைய உடைமை தான் அதை தவிர அது உயிர் கிடையாதுங்கிறதுனால இது எல்லாருமே சொல்லுவாங்க. முதல் நீதிபதி இப்படியெல்லாம் பேசினாரு, முத்துசாமி ஐயருங்கிறதா முதல் நீதிபதி.
இல்ல, அவங்க வந்து அவங்க வாழ்ந்த காலம்தான் அவங்களுடைய வார்த்தைகளை தீர்மானிக்கும். யாராக இருந்தாலும் சட்டம்ங்கிறதெல்லாம் தாண்டி நீங்க எந்த காலத்தின் பிரதி மனிதனாக வாழ்றீங்க
சட்டம்ங்கிறதெல்லாம் தாண்டி, ஆனா அந்த காலத்துல குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம்லாம் வந்திருக்காது.
வந்திருக்காது, அதெல்லாம் அப்ப கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி மனைவி வந்து கணவனின் உடைமை அப்படிங்கிறத வலியுறுத்தி நிறைய வந்து நீதிமன்றங்கள்ல பேசப்பட்டிருக்கு. அதெல்லாம் இப்பதான் மாறிக்கிட்டு வருது. அதனால நீங்க இதை சொன்னதுனால நான் இன்னொரு உதாரணத்தை நான் சொல்றேன். ஒரு மருத்துவமனை டாக்டர் உட்கார்ந்துருக்கிறாரு. ஒரு பேஷண்ட் வர்றாங்க. நானே இது குறித்து சிறுகதை வடிவத்துல எல்லாம் கூட எழுதியிருக்கிறேன், இந்த வன்முறைங்கிறது எப்படி பொதுமக்களால் பார்க்கப்படுது அப்படின்னு. அந்த ஒரு பெண் நோயாளி வர்றாங்க. என்ன பிரச்சனைனா நாக்க அறுத்துருக்காப்புல. உடனே இந்த டாக்டர் வந்து பதறி போய், என்னம்மா என்ன எப்படி நடந்துச்சுன்னொன்னே கூட்டிட்டு வந்தவங்க, புருஷன் வந்து நாக்க அறுத்துட்டாப்புல கோபத்துல சண்டையில, அதான் உடனே கூட்டிட்டு வந்தோம்னு சொன்னாங்க. ஏம்மா அவ்வளவு வாயடிச்சியா நீ?
அப்படிதான் கேட்கிறாரு.
அதான் அந்த டாக்டர் அடுத்து கேட்டது என்ன சொன்னாரு, அடேங்கப்பா அவ்வளவு பேசுனியா நீ, உன் நாக்க அறுக்கிற அளவுக்கு பேசியிருக்கியே நீ,
நாக்கு எப்படிமா அறுத்தான், நாக்கு அறுக்கலாமான்னு கேட்கல. அந்த மனுஷன் என்ன டென்ஷன் ஆயிருந்தா நாக்கு அறுத்துருப்பாங்கிறான்.
நாக்க அறுத்திருப்பாரு உங்களுக்கு. அப்போ இங்க குற்றங்களை எப்படி இந்த மனித மனம் அளவிடுகிறது,
ஆண்கிற அடிப்படையில
இதை நான் என் கண்ணு முன்னாடியே பார்த்துருக்கிறேன். ஒரு அதையே தான் நான் ஒரு சின்ன சம்பவமாகவும் எழுதினேன். ஒரு பேருந்து நிறுத்தத்துல நின்றுகிட்டு இருக்கிறேன் நான். எதிர்த்தாப்புல ஒரு வீடு, ஒரு எளிய மனிதர்கள் வாழ்கின்ற ஒரு வீடு. வாசல்ல ஒரு பெண்ணை போட்டு ஒரு ஆண் அடிக்கிறாரு. அடிச்சோடனே எதிர்பக்கத்துல நடுவுல சாலை, எதிர்பக்கத்துல பேருந்து நிறுத்தம், எல்லாரும் மக்கள் நின்றுட்டு இருக்காங்க. மக்கள்லாம் வந்து அவன் அடிக்கிறத பார்த்துட்டு, இப்படி அடிக்கிறானே, குடிச்சிட்டு வந்து காலையிலேயே குடிச்சிட்டு வந்துட்டான் போல இருக்கு, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறான் அப்படின்னோடனே ஒரு 2 பேர் வந்து பெரிய மனுஷங்க, அந்த ஊர்ல பெரிய மனுஷங்களா இருக்கிறவங்க அங்க போறாங்க. போயிட்டு திரும்பி வர்றாங்க. அப்படி போய் ஒரு 5 நிமிஷத்துல 2 நிமிஷத்துல திரும்பி வர்றாங்க. திரும்பி வந்து அவங்க சொன்ன வார்த்தை, அவன் குடிக்கலாம் இல்லைம்மா, இவ ரொம்ப பேசுறாதான் அடிக்கிறான். அதாவது குடிச்சிட்டு அடிச்சிருந்தா குடிகார மேல தப்பு, ஆனா அவன் குடிக்கல, நல்ல புத்தியோட தான் நிதானத்துலதான் இருக்கிறான். அப்படின்னா அவன் அடிக்கிற அளவுக்கு இவ தப்பு பண்ணியிருக்கான்.
இப்படிதான் புது புத்தி செட் ஆயிருக்கு.
இப்படித்தான் குடும்ப வன்முறை வந்து பார்க்கப்படுது.
பொதுவா பெண்கள் அதிகம் பேசக்கூடாது, சிரிக்கக்கூடாது,
அதிகம் பேசக்கூடாது, கணவனுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், கட்டுப்பட்டு இல்லைன்னா அடிக்கத்தானே செய்வாங்க.
பொம்பளை சிரிச்சா போச்சு, புகையில விரிச்சா போச்சு, பழமொழிகளே நிறைய இருக்குல்ல.
ஆமா, அந்த மாதிரியான இதனுடைய தொடர்ச்சியா தான் இன்னும் பல வீடுகள்ல இது நடந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப நம்ம இந்த கட்டத்துல நாம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இன்னைக்கு எவ்வளவோ பெண்கள் படிக்க வந்த பிறகும் வேலைக்கு போற, ஆனா இந்த பர்டிகுலர் எக்ஸாம்பிள்ல அவங்க வேலைக்கு போற பெண்ணா இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். வேலைக்கு போய் சம்பாதிக்கிற நிலை வந்த பிறகும் கூட நம்ம குடும்பங்கள்ல இதே நிலைமை நீடிக்கிற குடும்பங்களும் இருக்குது. ஒரு பக்கம் நம்ம ஏதோ
இல்ல இதுல கூட அவங்க ஆசிரியர், ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர்.
தங்கச்சி
இல்லை, அவங்க மனைவி வந்து ஒரு தனியார் பள்ளி ஆசிரியர் இந்த மாதிரி செய்ய சொல்றாங்க,
ஓ, மனைவிய தனியார் பள்ளி ஆசிரியர். அப்போ ஒரு ஆசிரியரே வீட்டுல இப்படி அடி வாங்கினா அவங்க மாணவர்களுக்கு என்ன ஒரு தைரியத்தை, விழிப்புணர்வை, சுயமரியாதைய சொல்லி கொடுக்க முடியும்?
அவங்க தர முடியும். மக்களை பாதுகாக்க வேண்டிய போலீஸே அடாவடித்தனத்தை ஸ்டைலா பண்ணா அவங்க எப்படி மக்களை பாதுகாக்க முடியும்? யோசிச்சு பாருங்க.
அவர் எவ்வளவு ரசனையோட சொல்றாரு, அடிக்கிறதுங்கிறத எவ்வளவு ரசிச்சு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது.
அப்ப இவங்கெல்லாம் கஸ்டடி டெத்துங்கிற விஷயத்தை கொண்டாடக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. இந்த மனநிலை
இல்ல, அதாவது நீங்க போலீஸ் அடிக்கிறத பொதுமக்கள் ஏத்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க?
புருஷன் அடிக்கிறதையும் ஏத்துக்கிறாங்க, போலீஸ் அடிக்கிறதையும் ஏத்துக்கிறாங்க.
ஏத்துக்கிறாங்க. போலீஸ் அடிக்கிறது ஏத்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? குற்றம் செய்திருந்தா அடிச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. அடிப்பது என்பது ஒரு தவறான வழிமுறை, ஒரு வழிமுறையாக கூட அடிப்பது என்பது வந்து தவறு அப்படிங்கிற சிந்தனையோ புரிதலோ நம்முடைய பொது சமூகத்துல இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த புரிதல் நம்மகிட்ட இல்லை, அந்த பொது சமூகத்துல அது இல்லை. அது இல்லாத வரைக்கும் நீங்க இந்த வன்முறைகளை வந்து எப்படி குறைக்க முடியும்? அது மட்டும் இல்லாம இந்த சூழல்ல இப்ப நிறைய பேர் வந்து இப்ப இங்கேதான் நான் கேட்க விரும்புறேன். முதல்ல நீங்க வந்து குடும்பம்ங்கிறதே ஒரு அன்பான அமைப்பு, அன்பை வளர்ப்பதற்கான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்றது முதல்ல உண்மையா? இந்த குடும்பங்கிற அமைப்புக்குள்ளார அன்பு, சுயமரியாதை, கண்ணியம், இந்த விஷயங்களை வந்து எல்லா குழந்தைகளும் உண்மையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கிறதா? இது நம்ம கேட்க வேண்டிய முதல் கேள்வி. இந்த சம்பவத்துல கூட பிள்ளை எப்படி அதுல பங்கு பெறாங்கிறத அப்பா சொல்றாரு. பையன் இந்த வன்முறையில வந்து அவனும் வந்து ஈடுபடுறான். ஏன்னா வீட்டுக்குள்ளார நடக்கும்போது பிள்ளைங்க கண் முன்னாடி தான் எல்லாம் உங்களுக்கு நடக்குது. அப்போ இந்த பிள்ளைங்க வந்து வன்முறை என்பதை பற்றி என்ன புரிதலோட வளர்வாங்க? அப்போ குடும்பம் அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான நட்பு களமாக இருக்குதாங்க? நட்பையும் தோழமையையும் பேணக்கூடிய ஒரு இடமா இருக்குதா அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆழமா கேட்க வேண்டிய கேள்வி. ஆனா இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க இந்த ஸ்ட்ரக்சரை அப்படியே வச்சுக்கிட்டு கணவனும் மனைவியும் தோழர்கள், எல்லாவற்றிலும் சரிசமமாக பங்கு பெறுபவர்கள், இந்த புரிதல் ஆணுக்கும் இருக்கணும் பெண்ணுக்கும் இருக்கணும்.
இல்லை, இப்ப இந்த வரதட்சணைங்கிற கான்செப்ட் சொல்றாங்க, சட்டப்படி அது தப்பு. நடைமுறையில இதை மெயின்டைன் பண்றதுல ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அதே பங்கு பெண்களுக்கும் இருக்கு. இது வேணும்னு நினைக்கக்கூடியதுல
பெண்களுக்கு நிறைய இருக்கு. ஏன் நிறைய இருக்குன்னா, நான் தான் முதல்லயே சொல்றேனே, நீங்க இன்னொரு இடத்துக்கு அனுப்பும்போது அவர்கள் தான் அதை வந்து கேட்கிறாங்க, வலியுறுத்தி கேட்கக்கூடிய நிலை நிறைய இருக்கு. நான் வந்து மாமியார் ரோலை சொல்லலை, எந்த பெண்கள்,
மணமகள் ரோலையே சொல்றீங்க.
ஆமா, எந்த பெண் வந்து போறாளோ அந்த பெண் வந்து தன்னுடைய பாதுகாப்புக்கு பணம் வேணும்னு நினைக்கிறாங்க. பாதுகாப்புங்கிறது வந்து மெட்டீரியல் செக்யூரிட்டியை நான் சொல்லலை, எமோஷனல் செக்யூரிட்டியை நான் சொல்றேன். வெறும் பொருள் பாதுகாப்பை நான் குறிக்கலை. அந்த நிச்சயமா அந்த பணத்தை அவங்க வந்து அதை வித்தோ இது பண்ணியோ அவங்க தனியா எதுவும் வீடு வாங்கி போட போறதில்லை, அப்படியெல்லாம் அவங்க செய்ய போறதில்லை. ஆனா நான் இவ்வளவு கொண்டு வந்திருக்கேன், அப்ப எனக்கு இவ்வளவு மரியாதை வேணும், எனக்கு இவ்வளவு மரியாதை வந்து இருக்கணும் அப்படின்னு கிளைம் பண்றதுக்கு அவங்களுக்கான ஆதாரமா அதுதான் இருக்கு. அதாவது எப்ப வந்து பெண் விழிப்புணர்வு பெற்று அறிவு தான் எனக்கு அழகு, சர்வீஸ் தான் எனக்கு அழகு அப்படிங்கிற உணர்தலை பெறாலோ அது வரைக்கும் அவ தன்னுடைய மதிப்பை வந்து தன்னுடைய தோற்றம், தங்கம் இந்த மாதிரியான பொருட்களை சார்ந்து மதிப்பிடுவதை வந்து குறைச்சிக்க மாட்டான். அதனாலதான் உங்களுக்கு வரதட்சணையை நிப்பாட்ட முடியல. ஏன் நான் கேட்கிறேன், ஒரு படிச்சு வேலைக்கு போற ஒரு பெண் பணம் கொடுத்து எனக்கு கல்யாணம் தேவையில்லைன்னு ஏன் சொல்ல முடியல? பணம் கொடுத்து பண்ற கல்யாணம் எனக்கு தேவையில்லை, நான் படிச்சிருக்கேன், நான் வேலை பார்க்குறேன், நான் எதுக்காக பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வியை ஏன் இன்னும் பெண் கேட்கல? அதுக்கு வந்து நீங்க அவங்க பயந்துகிட்டு கேட்கலன்னுலாம் பதில் சொல்றதை நான் ஏத்துக்கல.
அவங்களே விரும்புறாங்கங்கிறேன்
அவங்க அதை விரும்பக்கூடிய சூழலை நாம ஏற்படுத்தி வச்சிருக்கோம்.
இந்த குடும்பங்கிற அமைப்பு.
விரும்புறாங்கன்னா நான் ஒரு கவர்ச்சிக்கு ஆட்பட்டு விரும்புறாங்கன்னு நான் சொல்லலை. அவங்களுக்கு பேசிக் செக்யூரிட்டியா அதை நினைக்கிறாங்க. அடிப்படையா நமக்கு அதுவும் இல்லைன்னா நம்ம எப்படி இன்னொரு வீட்டுக்கு போறது, அந்த வீட்டுல நமக்கு என்ன மரியாதை இருக்கும் அப்படின்னு அவங்கள ஒரு அவங்க அஞ்சக்கூடிய அந்த அமைப்புல அவங்கள நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இதுதான் வந்து பிரச்சனையா இருக்கு. இதுதான் இங்க வந்து சிக்கலை உண்டு பண்ணுது. இதை இந்த மாதிரி ஒரு பரந்துபட்ட ஒரு விஷயங்களோட அந்த சங்கிலியில ஒரு சங்கிலியா தான் இந்த குடும்ப வன்கொடுமை அப்படிங்கிறது. இந்த குடும்ப வன்கொடுமை அப்படிங்கிறது வந்து இவ்வளவு பெரிய அந்த சங்கிலியில ஒரு சங்கிலியா தான் இருக்கு. அதனாலதான் அதை வந்து நிப்பாட்ட முடியல. இப்ப நீங்க குடும்ப வன்கொடுமை பத்தி பெண் ரிப்போர்ட் பண்ணணும்னா ரிப்போர்ட் பண்ணிட்டு அவ எந்த வீட்டுக்கு திரும்பி போவா?
திருப்பி குடும்பத்துக்குள்ள தானே போகணும்.
அதே வீட்டுக்கு தானே அவ போகணும். ஏன்னா அதுதான் அந்த வீட்டுலதான் அவ வாழ முடியும். அப்போ அவ ரிப்போர்ட் பண்ணிட்டு எங்க போவா திரும்பி?
திருப்பி பிறந்த வீட்டுக்கு வந்தா வாழா வட்டிங்கிற பேர் வரும்.
வாழ வீட்டுங்கிற பேர் வரும். ரெண்டாவது, பிறந்த வீடு ஏத்துக்க தயாரா இருக்கணும்ல. பிறந்த வீடு வந்து அதே தோற்றத்துல இருக்காது. அவ பிறந்த வீடு அம்மா அப்பா அண்ணன் தங்கச்சி தான்னு வாழ்ந்த வீடு. சில ஆண்டுகள் கழித்து அதனுடைய முகம் மாறுது. அங்க அம்மா அப்பா அண்ணி அண்ணனோட பிள்ளைங்க, தம்பி சம்சாரம், தம்பி பிள்ளைங்க, பிறந்த வீடு மாறி போகும். இந்த பெண் எப்படி, எல்லா பெண்ணும் பிறந்த வீட்டுக்கு எப்படி போக முடியும்? அவ பிறந்து வளர்ந்த வீடு கிடையாது அது. அப்ப அந்த பெண் எங்க போவா? குடும்ப வன்கொடுமையை வந்து நீங்க ரிப்போர்ட் பண்ணணும்னா இப்போ நீங்க வந்து இன்னைக்கு வரைக்கும் அது இந்த நாடுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் மேரிட்டல் ரேப்பு தப்புன்னு சொல்லணுங்கிறத வந்து ஏத்துக்காத நாடா இருக்கு.
மேரிட்டல் ரேப் தப்புன்னு சொல்ல முடியாத ஒரு நாட்டுல, சட்டபூர்வமாகவே சொல்ல முடியாத ஒரு நாட்டுல, குடும்ப வன்கொடுமை தப்புன்னு பெண் எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ரிப்போர்ட் பண்ணுவா? எந்த நீதிமன்றத்துல போய் நீதி கேட்பா? இந்த சிக்கல் இருக்குல்ல.
நீ என்ன சட்ட சீர்திருத்தம் செஞ்சாலும் கடைசியா அந்த ஃபேமிலி சிஸ்டத்தை குளோரிஃபை பண்ணிட்டு நீ குடும்பத்துக்கு எதிராக சட்டத்துக்கு போடுறீங்க. எல்லா சீர்திருத்த சட்டங்களும் குடும்பத்துக்கு எதிரானதான், குடும்ப வன்முறைக்கு எதிரானது இல்லை.
ஆமா
குடும்பம்ங்கிற அமைப்பே வன்முறையா இருக்கிறப்ப அதுக்கு எதிராக தான் சட்டங்கள் வருது.
இருக்கு.
அப்புறம் இந்த சட்டத்தையும் வச்சுக்கிறோம், சட்டத்திலிருந்து திருப்பி அவன் குடும்பத்துக்குள்ள போறோம்னு.
நீங்க வந்து இந்த அமைப்பை இன்னைக்கு வரைக்கும் விவாகரத்து சட்டம் வந்து எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு அரை நூற்றாண்டை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் விவாகரத்து வந்து தப்பு அப்படிங்கிற மனநிலையை நீங்க இன்னும் காப்பாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. விவாகரத்து தப்பு,
1000 காலத்து பயிர் திருமணம்,
அப்ப விவாகரத்து தப்புன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்த நாட்டினுடைய லீடிங் நியூஸ் பேப்பர்ஸ் நீங்க எடுத்து பாருங்க, சமுதாய பிரச்சனைகளில் ஒன்று பெருகி வரும் விவாகரத்துகள்.
அது எப்படி சமூக பிரச்சனையாகும்? அவன் தனிப்பட்ட பிரச்சனை, உனக்கு எப்படி சமூக பிரச்சனை?
அது எப்படி சொல்லுங்க? நான் சொல்றேன், இவ்வளவு கொடுமை நடக்குது இல்ல, பெருகி வரும் விவாகங்கள் தான் பிரச்சனை நீ எழுதுவியா?
கல்யாணம் அதிகரிக்கிறனாலதான் கல்யாணத்தினால இவ்வளவு பிரச்சனை வருதுன்னு எழுத வேண்டியதுதானே?
எழுதுவியா? நீ எழுத மாட்டேல்ல. அப்புறம் எப்படி சமுதாயத்தில் பெருகி வரும் விவாகரத்துகள் உனக்கு பிரச்சனையா இருக்கு?
டைவர்ஸ் எப்படி நீ பிரச்சனையா பாக்குற? அத அவங்களுக்கு சொல்யூஷனா கூட இருக்கலாம்ல உங்களுக்கு.
எப்படி நீ பிரச்சனையா பண்ண? ஆனா நீங்க எடுத்து பாருங்க, எழுத்தாளர்கள்ல 90% பேர், பத்திரிகைகள்ல கிட்டத்தட்ட 100%. நம்ம முற்போக்கு பத்திரிகைகள், நம்ம பத்திரிகைகளை எல்லாம் விட்டுருங்க, விடுதலை இந்த மாதிரி இதுகளை விட்டுருங்க. மற்ற பத்திரிகைகள்ல விவாகரத்து is a social problem, increasing divorces is a big problem அப்படின்னு எழுதாத பத்திரிகை எது? எதனால விவாகரத்து உங்களுக்கு சோசியல் ப்ராப்ளம் ஆகுது? நீங்க எதை சோசியல் ப்ராப்ளம்னு சொல்லணும்? சிங்கிள் விமனுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு வந்து அவங்க விவாகரத்தெல்லாம் பெற்று விடுதலை பெற்று வாழ விரும்புறாங்க. ஆனா அதுக்கான ஒரு பாதுகாப்பான அமைப்பு, இடங்கள் இல்லை அப்படின்னு எழுதுனா பரவாயில்ல. விவாகரத்துகள் ஏன் பிரச்சனையாகுது? இல்ல விவாகரத்துகள்னால குழந்தைகள் வந்து தனிமைப்படுறாங்க, இந்த குழந்தைகளுக்கான பாதுகாப்பான வளர்ப்பு இடங்கள் வேணும் அப்படின்னு எழுதுங்க. அப்படியெல்லாம் நீங்க எழுதுறது இல்லையே. மீண்டும் மீண்டும் இந்த குழந்தைகளை வந்து இந்த மாதிரி ஆணும் பெண்ணும், இப்ப இந்த உரையாடல்ல கேட்ட ஆண்கள் இருக்கிறாங்கல்ல, பெண்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்க தான் கணவனாக, மனைவியாக, நாத்தனாராக, மாமியாராக, தங்கச்சியாக இவங்க தான் இருக்கிறாங்க. கணவனாக, அப்பாவாக, அண்ணனாக இந்த ஆணும் பெண்ணும் தான் குடும்பங்கள் எல்லாத்துலயும் இருக்கிறாங்க. இந்த குடும்பங்களில் வளர்வது மட்டும்தான் குழந்தைகளுக்கு பாதுகாப்புன்னு இவங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தது?
அல்லது இன்னைக்கு வரைக்கும் அதைத்தானே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா இது ஒரு தனிநபர் பிரச்சனை இல்லை, சமூகத்துடைய பிரச்சனை. அப்படியாக பார்த்தா மட்டும்தான் இது போன்ற பிரச்சனைகள் விடுபட முடியுமே ஒழிய, இந்த போலீஸ்காரர் கொடுமையா நடந்துட்டான், இவன் இந்த புருஷன் கெட்ட புருஷனா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி, நல்ல புருஷன்களும் தனியா இருக்கிறாங்க, இவங்க மட்டும் கெட்ட புருஷன்கள் அப்படிங்கிற மாதிரி.
நாங்க புதிய குரல் ஆரம்பித்து ரெண்டாவது இதழ் கொண்டு வந்தப்ப இதை ஒரு கோட்டாவே எழுதணும். பெண் விடுதலை போராட்டம் என்பது நல்ல மாமியார்களுக்கான நல்ல கணவன்மார்களுக்கான போராட்டம் அல்ல, இது ஒரு சமூக மாற்றத்திற்கான போராட்டம். ஏதோ நல்ல மாமியார் அமைஞ்சிட்டா நல்ல கணவன் அமைஞ்சிட்டா பெண்ணுக்கு வேற பிரச்சனையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்க கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது.
அவ்வளவுதான், பெண்ணுக்கு வேற பிரச்சனையே இல்லை. நீங்க சொல்லும்போது கிழக்கு சீமையில வைரமுத்துனுடைய அந்த பாடல், அந்த கல்யாணம் பண்ணி போகும்போது சட்டப்படி ஆம்பளைக்கு ஒத்த இடம் தானே, பொம்பளைக்கும் தவளைக்கும் ரெட்டை இடம் தானே, வண்டி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதும் அந்த பாட்டு. அந்த மாதிரி பொம்பளைக்கு ஏது வீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அது தவளையோட ஒப்பிட்டு இருப்பாப்புல. அதுக்கு எங்க அது நீரும் கிடையாது நிலமும் கிடையாதுங்கிற மாதிரி, ஆம்பளைக்கு ஒரு வீடு இருக்கு, பொம்பளைக்கும் தவளைக்கும் ஏது வீடுங்கிற மாதிரி அந்த பாட்டுல சொல்ற மாதிரி இந்த விஷயங்கள்ல இருந்து தான் இதை அணுகணும், அடிப்படை மாற்றத்திலிருந்து இதை அணுகணும் அப்படிங்கிறத வழமையான உங்களுடைய பாணியில உங்களுடைய பெரியார் அறிவுசார் தளத்துல இருந்து அந்த ஸ்கூல் ஆஃப் தாட்ல இருந்து இந்த பிரச்சனையை அணுகி இது எப்படி என்ன தீர்வுங்கிறத சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.